நடந்ததை நினைச்சு தினம் தினம் அழுது வேதனைப்பட்டு இருக்கிறாங்க மாமா. அதுக்கெல்லாம் காரணம் அத்தைதான் மாமா. தன்னோட வீட்டுக்கு வந்த மருமகளையே தன் மகளா பார்க்க வேண்டியவங்க இப்படி வீட்டை விட்டு அனுப்புனா என்ன மாமா நியாயம்?
என்னது, கண்மணியை எங்க அம்மா வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க? என்ன சிவா, என்ன சிவா சொல்ற? இது எதுவும் எனக்கு தெரியாதே. எங்க அம்மா கோவப்படுற அளவுக்கு கண்மணி அப்படி என்ன தவறா நடந்துட்டாலே என்னவோ?
தப்பெல்லாம் எங்க அக்கா மேலதான் மாமா. தான் ஒரு அனாதனை தெரிஞ்சிக்காம தன்னோட வசதிக்கு மீறி உங்க மேல ஆசைப்பட்டு உங்களை காதலிச்சால அது எங்க அக்கா செஞ்ச தப்புதான் மாமா. உங்க பேச்ச நம்பி ஏமாந்து உங்களுக்கு காதலிச்சால அதுவும் எங்க அக்கா செஞ்ச தப்புதான் மாமா. நீங்க காதலிச்சது எங்க அக்காவோட காசுக்காகவும் அன்புக்கும் பண்புக்கும் இல்ல மாமா, காசு பணத்துக்காகத்தான் காதலிச்சீங்கன்னு இப்பதான் மாமா புரியுது.
இல்ல சிவா, நீ என்ன தப்பா புரிஞ்சுட்டு பேசுற. கண்மணிய நான் உயிருக்கு உயிரா காதலிச்சது உண்மைதான்.
உங்க அண்ணன் ஏதாவது சொல்லி விட்டானா?
இல்லண்ணா, நானே தானா வந்தேன்.
நீ மட்டும் எதுக்குடா வந்த? போடா வெளிய, போடா.
தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கண்ணா. துரசிங்க அண்ணனை பார்த்துட்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடுறேண்ணா.
அண்ணனை பார்த்து பேசுற அளவுக்கு நீ ஒண்ணும் பெரிய ஆள் இல்ல, அந்த தகுதியும் உனக்கு இல்ல. போடா நாயா.
வந்துட்டீங்களாண்ணா? நீங்களாவது தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்றத கேளுங்கண்ணா. நீங்களும் வெறுத்து தள்ளிட்டா நான் சாகிறத தவிர வேற வழி இல்லைண்ணா. அண்ணா தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கண்ணா.
அண்ணா, இவனுக்கு சொல்றதெல்லாம் கேட்காதண்ணா. பங்காளி பேச்ச கேட்டா படுகுழியில தள்ளி விடுவானா. முதல்ல இவனை வெளியே போக சொல்லலாம்.
கொஞ்சம் பொறுமையேறா. சிவா என்னதான் சொல்றான்னு கேப்போம். சிவா, என்ன சிவா, சூர்யா ஏதாவது சொல்லிவிட்டானாடா?
அண்ணே எதுவுமே சொல்லி விடலண்ணா. சொல்லக்கூடிய நிலையிலையும் அவர் இப்ப இல்லைண்ணா. முன்னாடி இருந்த சந்தோஷம்லாம் எங்களால இப்ப இல்லைண்ணா. சூர்யா அண்ணே எங்களுக்காக படுற கஷ்டத்தை பார்க்க முடியலண்ணா. நிம்மதி இல்லாம அக்காவை கட்டி கொடுத்த இடத்துலயும் வரதட்சணை கேட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கண்ணா.
இப்ப என்ன செய்யறது, யாரு செய்யறதுன்னு யாருக்குமே ஒண்ணும் புரியலண்ணா. அதான உங்களை பார்த்து ஒரு உதவி கேட்டு போலான்னு வந்தனா.
உதவியா? நான் உதவி செய்யற அளவுக்கு அப்படி என்னப்பா இருக்குது?
அப்படி சொல்லாதீங்கண்ணா. நீங்க ஒரு பத்து லட்சம் ரூபாய் கடன் கொடுத்தீங்களா, அக்காவுக்கு சேர வேண்டிய வரதட்சணையை கொடுத்துருவனா. எங்களால சூர்யா அனுப்புற கஷ்டத்தை பார்க்க முடியலண்ணா. இந்த பத்து லட்சம் ரூபாய் பணத்துக்காக காலம் பூரா உங்க அரிசி மண்டியிலேயே வேலை செஞ்சு இந்த கடனை அடைச்சிடுறேண்ணா.
சிவா, இங்க பாரு சிவா, நீ படிக்கிற பையன் சிவா, இந்த சாதாரண விஷயத்துக்காக உன் எதிர்காலத்தையே வீணாக்கிறாதப்பா.
இதை தவிர எனக்கு வேற வழி எனக்கு தெரியலண்ணா. குடும்பத்துல கஷ்டத்தை பார்க்கும் போது என்னால எப்படி நான் படிக்க முடியும்? நான் சூர்யா அண்ணே ரொம்ப நல்ல ஒரு பெத்தவங்க செஞ்ச தப்புதானதான் நாம பிரிஞ்சு வாழ்றோமே தவிர சூர்யா அண்ணன் உங்களை ஒரு நாள் கூட எதிரியா பார்த்ததில்லண்ணா. ஆனா இந்த அனாதையால நிம்மதி இல்லாம தினமும் வேதனைப்பட்டு சாகிறத விட ஒரேடியா செத்துடலான்னு தோணு தோணு.
நீ சாக கூடாதுடா, நீ சாக கூடாது. என்ன உதவி வேணாலும் இந்த அண்ணன் செய்யறேன்டா. ஏ அண்ணன் நான் செய்யறேன்டா.
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமா ராஜதுரா, இத்தனை நாளா சூர்யாவுக்கு நாம தான் கஷ்டத்தை கொடுத்தோமே தவிர, ஆனா அந்த சூர்யா நம்ம எழுத்து ஒரு வார்த்தை கூட பேசுறதே இல்லடா. அப்பேற்பட்ட நல்ல மனுஷனுக்கு நீ மேல நாம கஷ்டத்தை கொடுக்க கூடாதுடா. நாம அந்த சூர்யாவுக்கு என்ன உதவி வேணுமோ அதெல்லாம் செய்யலாமடா. டேய், நாம எல்லாமே ஒரே ரத்தமடா, நம்ம பரம்பரை குடும்பம், இனிமேலாவது ஒண்ணு சேர்ந்து வாழ்வோமடா. டேய் வாங்கடா, நாம போய் சூர்யாவுக்கு என்ன செய்யுது?
நழுவியே போனது. என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா.
அண்ணா டே சிவா, இங்க பாரு சிவா, அண்ணா நம்ம எல்லாம் விட்டு போயிட்டாரா.
ஐயோ அண்ணா,
இதுக்கு மேலதான் யாரு போய் அண்ணா
சூர்யா, சூர்யா, ஏ சிவா, ஏ செல்வா, சூர்யாவுக்கு என்னடா ஆச்சு?
அண்ணா.
ஏ என்னடா ஆச்சு சொல்லுங்கடா.
ஐயோ அண்ணா, நடக்க கூடாதண்ணா, நடந்துருச்சுண்ணா. அக்காவுக்கு அவங்க மாமியாரு விஷத்தை கொடுத்து கொன்னுட்டானா. அந்த வேதனை தாங்க முடியாம சூர்யா அண்ணனும் நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாருண்ணா. இனிமேலாவது நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சுவேன். அது நடக்காம போயிடுச்சுன்னா இந்த உலகத்துல அனாதைய சொந்த தம்பியா வளர்த்துற தெய்வத்தை இனிமேல் எங்கடா போய் பார்ப்பேன்? இந்த ரத்த சொந்தத்தை முக்கிய வாழ்ற இந்த உலகத்துல இந்த அனாதைய சொந்த தம்பியா வளர்த்துற தெய்வத்தை இனிமேல் எங்கடா போய் பார்க்குவேன்?
ரத்தத்தை பங்கு வச்சு உங்களுக்கு பொறப்பு வந்ததடா. ரத்தத்தை பங்கு வச்சு உங்களுக்கு பொறப்பு வந்ததடா. சொத்தையும் பங்கு வச்சு பெத்தெடுத்த பொறுப்பும் தீர்ந்ததடா. சொத்தையும் பங்கு வச்சு பெத்தெடுத்த பொறுப்பும் தீர்ந்ததடா. நேத்து வர ஒத்துமையா வாழ்ந்திருந்த சொந்தமடா. யாரு கண்ணு பட்டதுவோ ஊரு கூட சொல்லுதடா. வீதி.